ஆஸ்ட்ரோவேத் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கோயில் பார்த்தீங்கன்னா பாத சனீஸ்வரர் ஆலயம். இந்த பாத சனீஸ்வரர் ஆலயம் எங்கே இருக்குன்னா திருத்தணியில் ஆகூர் என்ற கிராமத்தில் இருக்குது. இந்த பாத சனீஸ்வரர் ஆலயத்துக்கு பெரும்பாலாக இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சென்னையிலேருந்தும் பல பல ஊர்களிலேருந்தும் பல அயல்நாட்டிலேருந்து நிறைய மக்கள் வராங்க. அதாவது இங்கே இருக்க கேள்விப்படுறதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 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 சனிக்கிழமைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் டு இரண்டாயிரம் பேர் கண்டிப்பாக வந்து வந்துடுறாங்க. வந்து இங்கே இந்த பாத சனீஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த பாத சனீஸ்வரருக்கு இங்கே என்ன ம விஷயமான ஒரு ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நல்லெண்ணெயால் யார் ஒருத்தர் எந்த பக்தர் வராரோ அவங்க தாராளமாக தன் கையாலே அபிஷேகம் செய்யலாம். அதுதான் இங்கே ரொம்ப பெரிய பெரிய விசேஷமாக நடந்து கொண்டு இருக்கிறது. அதுவும் இங்கே இருக்கிற எல்லா விக்கிரகங்களுக்கும் தொட்டு வணங்குறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. எல்லா கோவிலும் அது பண்ணுறது கிடையாது, பட் ஆனால் இந்த கோயிலில் பண்ணுறாங்க. அதே போல் இங்கே பாத சனீஸ்வரருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெல்லம் கரைத்து வைக்கிறது, அதே மாதிரி விளக்கு போடுவது, அவருக்கு நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்வது, இதெல்லாம் பண் பண்ணுறாங்க. இங்கே இங்கே வந்த மக்களுக்கு என்னென்னா, இந்த பாத சனீஸ்வரருக்கு இந்த தன் கையால் இந்த ந நல்லெண்ணெய் அபிஷேகம் செஞ்சுட்டு போகும்போது அவங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பாத சனியோட பெரிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த பாத சனி பேர்லேயே பாத சனின்னு இருக்குது. இந்த பாத சனி எங்கன்னா நம்மளோட பாதத்தில் தான் பிடிப்பாருன்னு சொல்லுவாங்க அந்த பாத சனி. அதனால தான் அந்த காலத்தில் பெரியோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுலேருந்து வெளியில் போயிட்டு வந்தேன்னா வீட்டில் காய் காலை அலம்பிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளே காலை அலம்பிட்டு போகாமல் போனீங்கன்னா அந்த பா சனி பாதத்தில் சனி பிடிச்சிடுவார் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பெரியவர்கள் சிலர் வந்து கேட்டிருப்பாங்க, இந்த மாதிரி சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இங்கே வந்து பாத சனி, இந்த பாத சனிதுக்கு பெரிய உதாரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ராவணன். ஒரு முறை என்ன ஆச்சுன்னா, ராவணனோட கழிவு, அதாவது ராவணன் எல்லா கிரகங்களையும் நவ கிரகங்களையும் தன்னோட கண்ட்ரோலில் வச்சுருந்தார். அப்போது ஒரு காலகட்டத்தில் அவர் விடிவு ஆக விடிவாகி வெளியே வரணும். நவகிரகங்கள் சனி சனி பகவான் வந்து அவருக்கு கெட்ட காலம் கொடுக்க வேண்டிய நேரம் இருக்குது. அப்போ என்ன ஆச்சுன்னா, ஒரு முறை வந்து ராவணன் வந்து என்ன பண்ணார், வெளியே போயிட்டு வந்து போருக்கு போயிட்டு வந்த பிறகும் பின்னாடி அவர் என்ன ஆச்சுன்னா ஒரு நாள் உள்ளே நுழையிறாரு. நுழையும் போது தன் காலை அலம்பாமல் வீட்டுக்குள்ளே நுழைந்து விடுகிறார். இது தாண்டா நமக்கு டைமுன்னு சொல்லிட்டு நமக்கு சனீஸ்வர பகவான் பாதத்தை பிடிச்சிடுறாரு. அப்போ பாதத்தை பிடிக்கும் போது அவருக்கு ஒவ்வொரு பிரச்சனைகளாக ஆரம்பிக்குது. ராமாயண போரில் ராவணன் நம்ம வந்து தோல்வி அடைகிறார். பின்பு ராமர் கையால் மடிகிறார். இதுதான் வந்து நமக்கு சொன்ன சொன்ன கதைகள். பட் இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, சனி பகவான் போல் நிறைய பேருக்கு ஒரு ஏழரை சனி நடக்கும். ஆனால் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஏழரை சனி ஆகும்போது அவங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. அதாவது மைல்டான பாதிப்பு இருக்கும். ஏன்னா சனி பகவான் ரொம்ப ரொம்ப வந்து தர்மத்தை வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணுவாராம். அதாவது யார் ஒருத்தர் நியாயமாக இருக்கணும் அவனை ரொம்ப பிரச்சனையே கொடுக்க மாட்டாராம் சனி பகவான். அதனால் வந்து சனி கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது, சனி தடுப்பதை யாரும் கொடுக்க முடியாதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் எல்லாரும் இந்த பாத சனீஸ்வரர் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு அவர்கிட்டேருந்து பலனை பெற்று செல்லுங்க. இப்படிக்கு உங்கள் வாராகி நந்தன் ராகேஷ்.